சற்றுமுன் கிரிக்கெட் உலகில் ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்குங்க. விராட் கோலி உள்பட R C B team and M S Dhoni அனைவருமே கண்ணீரில் மூழ்கியிருக்காங்க என்றே சொல்லலாங்க. ஆஸ்திரேலியா இவங்க விசிட் ஆவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு ஹிந்தி ஊடகங்களில். அந்த பரபரப்பான டேக் நியூஸ் என்னென்னா, என்னங்க சொல்கிறது, அதாவது இவர் இல்லைன்னா ஆஸ்திரேலியா டீம் இல்லை. இந்த fifty over world cup Australia win பண்ணியிருக்காங்கன்னா முக்கியமான நேரத்தில் வந்துட்டு ஒரு டீமுக்கு எதிராக இரநூறு ரன் ஸ்கோர் பண்ணாருங்க. தோக்க வேண்டிய மேட்ச்சு ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக எதிராக நினைக்கிறேன். கடைசியில் எப்படி எப்படியோ விளாண்டு கிட்டத்தட்ட இரநூறு ரன் வீசிட்டாருன்னு வைங்களேன். அந்த மேட்சை ஜெயிக்க வச்சதுனால தான் ஆஸ்திரேலியா செமிஃபை ஃபைனல் வந்தாங்க. ஓகேவா, ஃபைனல் வந்து அண்டு சாம்பியன் வின் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் அதற்கு மூலமாக மேக்ஸ்வெல் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவோட அடையாளம்னா மேக்ஸ்வெல், மேக்ஸ்வெல்லோட அடையாளம்னா ஆஸ்திரேலியா, ரெண்டு இதையும் பிரிக்கவே முடியாதுன்னு வைங்களேன். அதே மாதிரி ஆர்சிபி டீமில் மேக்ஸ்வெல் இல்லாமல் அது ஒரு டீமே கிடையாது. விராட் கோலி, மேக்ஸ்வெல் இவங்கெல்லாம் நெருங்கிய நண்பர்கள். ஃபாப் டு பிளஸி தோனிக்கும் நெருங்கிய நண்பர்கள். ஓகேவா, அதாவது வேர்ல்ட்லே நம்பர் ஒன் ஃபினிஷர்னா அது தோனி தான். தோனி கிட்ட தோனியோட கேப்டன்சியை தான் உலகத்தில் உள்ள எல்லா கேப்டன்களுமே கற்றுருக்காங்க, லேர்ன் பண்ணியிருக்காங்க. உலகத்திலேயே ஒரு சிறந்த கேப்டனாக நான் பார்த்தவராக அவர் தான் என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காரு மேக்ஸ்வெல். ஓகேவா, நம்ம இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவங்க தான் திருமணம் பண்ணார் மேக்ஸ்வெல். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் போதைக்கு ரொம்ப அடிட்டுங்க. இந்த ஆஸ்திரேலியா பிளேயர்களே போதைக்கு அடிட்டு அதிகமாக மது சாப்பிடுவாங்க, சிகரெட் சாப்பிடுவாங்க. ஒரு நிகழ்ச்சியில் கலந்துருக்காருங்க ஆஸ்திரேலியாவில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில். அங்கே பார்த்தீங்கன்னா மது கண்ட மணிக்கு அடிச்சிருக்காரு. ஓகேவா, ஃபுல்லாக அதாவது ஏற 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 போதை ஏற ஏற அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. சிகரெட் ஊதியிருக்காரு, கொஞ்சம் சில போதை பொருட்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காருன்னு வைங்களேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்து மிகப்பெரிய ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கிறதா சோசியல் மீடியாவில் சில செய்திகள் வந்திருக்குங்க. அவசர அவசரமாக மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாமா. இதுவரை அது குறித்து ஒரு சரியான செய்திகள் இன்னும் வரலங்க. அவர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இனி ஆஸ்திரேலியா முதல் அடுத்தடுத்த தொடரில் வந்துட்டு மேக்ஸ்வெல் ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருந்தாரு. பட் கம்ப்ளீட்டாக அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு பிளேயரை போட்டிருக்காங்க. ஓகேவா, இது இந்த கோணத்தில் பார்க்கும்போது அவரோட கண்டிஷன் மிகவும் சீரியஸாக இருக்கிறது என்றும் சில செய்திகள் வந்திருக்குங்க. கிரிக்கெட் பிளேயர்கள் கிரிக்கெட் பிளேயர்கள் அனைவருமே, அதாவது கிரிக்கெட் உலகமே ஸ்தம்பித்து போய் உள்ளது என்றே சொல்லலாங்க. அதுதான் மண்ணு பொண்ணு பெண்ணு மது மாது, இதில் விழுந்த வந்துட்டு வாழ்க்கையில் எந்திரிக்கவே முடியாது. நல்ல பிளேயர் அவர், மதுவுக்கு மிகப்பெரிய அடிட்டுங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சேன்வார்னே இப்போ சமீபத்தில் இந்த மதுவுக்கு மாதுவுக்கு அடிட்டாகி தான் அவர் இருந்தார். இந்த நிலையில் அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு மேக்ஸ்வெல்லும் சற்று முன் சற்று முன் வந்திருக்காருங்க. மேலும் அவருக்கு வயது வந்து ரொம்ப கம்மி, முப்பத்தி மூணுக்குள்ளே தான். ஓகேவா, அதுக்குள்ளேயும் வந்துட்டு அவருக்கு போதனால மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. நல்ல மனிதர், அவர் மீண்டு வரணும், நாம் அனைவருமே ப்ரே பண்ணிக்கலாம். மேக்ஸ்வெல்ல போய் பார்க்க இங்கேருந்து விராட் கோலி அண்ட் எம்எஸ் தோனி முக்கியமான பிளேயர்கள் போ போக போகிறதா ஒரு முக்கியமான செய்திகள் வந்திருக்குங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கிரிட்டிக்கலாக இருக்குமோ அந்த மாதிரி சில செய்திகள் பரவலாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.